கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
இந்த நைட்ரஜன் ஒன்று இருக்குது நமக்கு, கேஸ். அது எங்கே போய் தங்கியிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மலக்குடலில் கடைசியாக ரெக்டமில் போய் தங்கியிருக்கும். அந்த கக்காலாம் போகிறதுக்கு ஒரு டேங்க் ஒன்று வச்சுக்கிறான் நம்மாலே. கடவுள் உடம்புல நிறைய டேங்குங்க வச்சுக்கிறான், செப்டிக் டேங்க் மாதிரி. காலைல தான் என் பசங்க சொன்னாங்க, அஞ்சு கிலோ குறைஞ்சபட்சம் இருக்குமாம்பா, அரை கிலோனாச்சும் உள்ளே இருக்குமா எப்பவுமே, சீராக பேல முடியாதான். வண்டி தள்ளும்போது சொன்னாங்க, உங்க எப்படி இப்படிலாம் கேட்பீங்கன்ட்டு. அதோட வேலையே வந்து நைட்ரஜனை உருவாக்குறது தான். நைட்ரஜன் அதிகமாக இருக்குது தான் கிழங்கு. வெளியே இருந்து காற்றுல இருந்து நைட்ரஜனை என்ன பண்ணும், ஆக்சிஜன் மட்டுமே இல்லை இங்கே, அது எடுத்து என்ன பண்ணும், நைட்ரஜனாக மாற்றி கிழங்கா வந்துடும். ஆனால் தான் இந்த யானை என்ன பண்ணும், புணருது அப்படின்னு சொன்னால் போய் அந்த கிழங்கை நிறைய சாப்பிட்டு தான் புணர போகும். ஏன்னா உற்சாக மனநிலை வரும். நீங்கள் சிரிச்சிங்கன்னா கீழேருந்து மேலே ஒரு எனர்ஜி அப்படியே எழும்பும். அந்த நரம்பெல்லாம் தூக்கும். நீங்கள் என்னை கவனிக்கலாம், நான் சிரிக்கும் போதெல்லாம் நீங்கள் வீடியோலெல்லாம் போய் பார்க்கலாம், இங்கே ஒரு நரம்பு தூக்கி இறங்கும், வீங்கி இறங்கும் சிரிச்சா சிரிச்சா. பேசாமல் என்ன பண்ணிடலாம்னா, சில சாமியாருங்கெல்லாம் ஐடியா பண்ணி வச்சுக்கிறானுங்க. மாம்பழத்தில் அதில் இதிலெல்லாம் ஸ்டக் பண்ணி நைட்ரஜனை டீ கொடுப்பாங்க. சாதாரணமாக டீ மாதிரி நீங்கள் குடிச்சிருப்பீங்க சில ஆன்மீக கிளாஸில். இங்கே அப்படிலாம் நினச்சின்னு போய் பொங்கல் சாப்பிடாம போயிட்டு போகிறீங்க. நாங்கள் பொங்கல் தான் கொடுப்போம். நீங்கள் பொங்கல் சாப்பிட்டு வந்து சத்சங்கம் அடக்கம் பண்ண மாட்டீங்க, பொங்கல் சாப்பிட்டு போயிடுவீங்க. நான் அங்கே வந்து எப்படி இருக்குன்னா சாப்பிட்டு உட்காருவீங்க. நல்லா புரிஞ்சு வச்சேன். ஏன் அப்படின்னு கேட்டால், நைட்ரஜன் உள்ளே போன உடனே சிரிப்பூட்டும் வாயு அது அப்படியே உற்சாகமாயிட்டீங்க. அவர் போனோடனே அவர் நல்லா பேசுகிறாரு. அவரு என்ன அசிங்கமாகவே பேச மாட்டார், அதுக்குமே நல்லா தான் பேசுவார். ஒன்று நைட்ரஜன் வேறு சாப்பிட்டோன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அவர் நீங்கள் இன்னும் நைட்ரஜன் சாப்பிட்டு வந்தால் கூட நான் பேசுறது கேட்டோன்னா உண்டா சொந்தமாக உற்பத்தி பண்ணாதான் ஆச்சு. அதாவது நான் பேசுறதை கேட்டால் உங்களுக்கு உண்மையிலேயே சிரிப்பு வந்தால் உள்ளேருந்து என்ன ஆகுதுன்னா நைட்ரஜன் மூளைக்கு போகும். உடனே மூளை புத்துணர்ச்சி பெறும், கொண்டாட்ட மனநிலையை உண்டாக்கும். நீங்கள் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, நைட்ரஜன் வாங்கி என்ன பண்ணிடலாம், கேஸ் வாங்கி வீட்டில் பண்ணிக்கலாம். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அது கண்டுபிடிச்சிட்டதுனால. இல்லைன்னா என்ன பண்ணலான்னா, நீங்களே சிரிச்சாவே உங்கள் உடம்பு என்ன பண்ணும், அதை உற்பத்தி. உன் நான் பொறுத்த வரைக்கும் மருந்து வெளியே இருந்து எடுக்கிறத விட உடம்பு மருந்து செய்யுது. இதை வந்து இவரு சொல்லி வச்சிருப்பாரு பட்டினத்தார், ஓடி சிப்பாயும் புண்ணுக்கு ஒன்பது வாய் புண்ணுக்கு இடுமருந்தை கண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி, கடுவருந்தும் சூராதி சூரன் போவார் அடியில் பொடின்னு சொல்லி திருவெற்றியூர் அப்படின்னு போட்டு எழுதி வச்சிருப்பார்.
அப்படி ஒரு மருந்து இந்த உடம்பு செய்யுது. ஸோ அந்த மலம் ஏன் வச்சுன்னுக்குது, ஒரு அரை கிலோ கால் கிலோ ஏன் வச்சுன்னுக்குதுன்னா நைட்ரஜன் மொத்தத்தையும் தள்ளிச்சுன்னா பிரச்சனை இதுக்கு. அதே மாதிரி நிறைய ஈஸ்ட் வச்சுன்னுக்கும் உள்ள குடல்லாம். அப்பதான் சாப்பிட்டா என்ன பண்ண முடியாது, நொதித்தல் செஞ்சு ச அதை அரிக்க முடியும். நீங்கள் பேதிக்கெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் ஜீரணம் ஆகிறதுக்கு கஷ்டம், டயர்ட் ஆகிறதுக்கெல்லாம். ஏன்னா சேர்த்துக்கு வைக்க முடியாதனால கஷ்டப்படுறீங்க, நைட்ரஜனை சேர்த்து தள்ளிடுறீங்க வெளியே. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? பேதி சாப்பிட்டு தப்பு ரேட்லாம் சொல்ல வரல, இந்த மாதிரி சம்பவம்லாம் அதில் நடக்குது. இந்த மாதிரி சம்பவம்லாம் பின்புலம் பின்புலமாக அதில் நடக்குது. அதுதான் நம்ம மோர் தயிர்லாம் கடைசியாக சாப்பிடுவாங்க. என்ன சாப்பிட்டாலும் அது கொஞ்சம் சாப்பிட்டோம்னா ஈஸ்ட் உள்ளே இருக்கிறதுனால போய் ஜீரணம் ஆகிடும்ன்ட்டு. சில பேர் சில்லுன்னு ஆகிடும்னுவாங்க. அதுக்குன்னே பழைய சோறு போட்டு தனியாக மீந்து போன சோறு எடுத்து வச்சிருந்து அதுக்குன்னு தயிர் சோறு சாப்பிட்றதில்ல. சூடு சோறில் கூட தயிர் சாப்பிட்லாம். சாப்பிடணும் அவசியம் இல்லை, மோரை என்ன பண்ணிக்கலாம், குடிச்சிக்கலாம். நான் வந்து ஒரு யூடியூபர் கிடையாது, சும்மா நான் உங்களுக்கு என்ன பண்ண முடியாது. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐயோ ஒரு விஷயத்த சொல்லவே மாட்டேன்றான், இதை சாப்பிட்டேன்னா அதுவாகும் இதுவாகும் அதுவாகும் என்னென்னவோ ஆகும்னுங்கிற என்னத்தை தான் அதுன்னு கேட்டாக்கா என்னன்னே கட்சி வரைக்கும் சொல்லவே இல்லை, நீ முழு வீடியோ பாடுறான்ட்டு போயிட்டான். நைட்ரஜன் அதிகமாக்கிறதுக்கு இது மாதிரிலாம் ஜோக் சொன்னா என்ன ஆவீங்க? எனக்கு ஒரு நூற்றி முப்பத்தி ஒம்பது ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. எதுவுமே இங்கே காசு கொடுத்து சும்மா நம்பர் போட்டு வந்தது இல்லை. இவ்வளோ பேச்சுக்கு ஏச்சுக்கும் அப்புறமா வந்துக்கிறாங்க. இதுக்கெல்லாம் தாண்டி இந்த மனுஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிடுறாங்க. என்ன பண்ணுறது, உயர்ந்த உள்ளவங்க. புரியுதா? நான் என்ன சொல்ல மாட்டேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்திருங்க, வேற யாருக்குன்னா என்ன பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு. ஷேர் பண்ணால் அவமானப்படுவீங்க. விந்து தானம் பண்ணலாமான்னு ஷேர் பண்ண என்ன ஆகும்? ஆனால் இப்போ பண்ணுவீங்கயா, நான் ஒரு டோனர்னு கணக்காக சொல்லுவீங்க. ஏன் இந்த வீடியோ எனக்கு காமிச்சிங்க? இல்லை இல்லை இது நல்லா இருக்குதான்னு கேட்பீங்க. நான் டொனேஷன் பண்ணலாமா? எதை? ஐயோ எனக்கு தான் ரெண்டு புள்ள வந்துச்சு, அவங்க என்னதுக்கு நீ டொனேஷன் பண்ணுற? இல்லை சும்மா இருக்குதே உதவலாம்ல. இந்த மாதிரிலாம் சொன்னால் உள்ளேருந்து நைட்ரஜன் என்ன ஆகும்? குபு குபுன்னு மேலே வரும். சிரி சிரிக்க என்ன ஆவீங்க? சிரிங்க, மேலே மேலே சிரிக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை உருவாக்குவீங்க. சிரிங்க, என்ன பண்ணுவீங்க? மேலே மேலும் சிரிக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை அழுங்க, அத்தவங்களையும் அழ வச்சிருவீங்க. அல்மா நீங்கள் என்ன ஆயிடுவீங்க? நான் அழுவேன், அத்தவங்களை அழ வைக்கவும் அழ வைக்கவும் செய்வேன், நன்றியாக மாறிடுவீங்க. துக்கமாக மாற முடியாது என்கிட்ட. ஆனால் நான் சிரிப்பேன், நீங்கள் துக்கமாயிட்டு இருப்பீங்க. அது ஏன் பொறுப்பு இல்லை. ஏன்னா அங்கே உள்ள நைட்ரஜன் எதுவுமே இல்லை. அது எவ்வளோ சிரிச்சாலும் என்ன ஆகாது, மேலே நைட்ரஜன் வராது. இல்லை, மீத்தேன் அதிகமாயிட்டு இருக்கும். மீத்தேனும் அங்கே தான் உருவாகுது. மீத்தேன் அதிகமாகிடுச்சுன்னா உங்களால் சிரிக்க முடியாது, கடுகடுன்னு இருப்பீங்க, கீழே சூத்தி எரியும்.
நைட்ரஜன் பதில் என்ன ஆயிட்டுக்குது? அதுவும் காஸ்ட்லி வாயு தான், அதுவும் காஸ்ட்லி. இந்த மீத்தேன் எங்கே இருக்குதுன்னா சனியில் இருக்குது. நைட்ரஜன் எங்கடா இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா குருவில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு வாயும் ஒரு ஒரு இடத்துல இருக்குதுன்னு சொல்லி இந்த guru அனுகிரகம் வந்துச்சுன்னா அப்படின்லாம் சொல்லி வச்சுருப்பானுங்க. இந்த கேஸ்க்கும் அதுங்களுக்கும் சம்மந்தம் இருக்குது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போது எரிச்சல் வயிற்றுச்சல் இல்லை, சூத்தெரிச்சல். புரியுதா? சூத்தை சுருக்கி விட்டான்னா அவனே கேட்டு போயிட்டான் ஒருத்தன். பயங்கரமான அறிவாளிங்க, சயின்டிஸ்ட்டுங்கெல்லாம் இங்கே வந்துக்கிறாங்க. சில பேருக்கு அஞ்சு வருஷம், சில வருஷம் எட்டு வருஷம், சில பேருக்கு என்ன ஆராய்ச்சி பண்ணி இது சரி கிடையாதுன்னு சொல்கிறதுக்கு. பரவாயில்ல, நம்ம எட்டு வருஷம் இருந்து சர்வீஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. நம்ம வந்தோம் ஒருத்தனும் அப்படி வேலை செஞ்சு போய்க்கிறான். புரியுதா? சிரிச்சா என்ன ஆகும்? உடம்புல நைட்ரஜன் எங்கே போகுது? உடல் மேசம் போயிருந்து மூளைக்கு வர போகும், குளுக்கோஸ் வர நிறைய மேலே ஏறும், தெம்பாயிடுவீங்க. இந்த முதல்ல பைசெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் தெம்பா இருந்தா இப்போல்லாம் தெம்பாவே இல்லை. செந்ததை பேண்ட்டுக்கிற ஆள் மேட்ரிகள் தான். அளவாக பேண்டா என்ன ஆகும்? போய் முக்கி பேண்ட் வந்துடக்கூடாது. ஏன்? நைட்ரஜன் கொஞ்சம் வச்சுனே பேண்ட் வரணும். உற்சாகமாக வச்சுக்கிறது யார் கேட்டுக்குதே? உங்ககிட்ட தான். ஒரு செயலை உற்சாகமாக செய்யுங்க, கொண்டாட்டமாக செய்யுங்க. எதை பார்த்தாலும் எப்படி பாருங்க, சந்தோஷமாக பாருங்க. புரியுதா? அவங்களுக்கு தான் நான் எதை பார்த்தாலும் வெறுப்பாக தான் பார்ப்பேன்னா என்னை பார்த்தா இன்னும் வெறுப்பாயிடுவேன். ஏற்கனவே உனக்கு ரத்த கொதிப்பு இருக்கும், இல்லை சூத்து கொதிப்பு இருக்கும், ஒன்றும் செய்ய முடியாது. ஏன் வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் குதிப்ப, தாங்க முடியாத சக்தி உனக்கு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.